வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பாப்பம்பட்டி பிரிவு பக்கத்தில் வெறும் அங்கிருந்து ஒரு பத்தே நிமிஷத்தில் ரீச் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான வீட்டுக்கு முன்னாடி தாங்க நின்று பேசிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா கலைஞர் காலேஜ்லேருந்து வெறும் பத்தே நிமிஷம் ட்ராவல் பண்ணீங்கன்னா போதும், இந்த வீடு வந்துருங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டில் வடக்கு வாசல் வச்சு மூணு பெட்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க மொத்தம் இந்த வீட்டோட அளவு. ஸோ வாங்க மக்களே, வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து பார்த்தீங்கன்னா பாப்பம்பட்டி போகிற மெயின் ரோடு பேஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வீடு தாங்க. முப்பது அடி ரோடு கொடுத்துருக்காங்க மக்களே. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே திருச்சி ரோடுக்கு பக்கத்துலேயே வீடு கேட்டிருந்தீங்க, உங்களுக்கான வீடு தாங்க. வாங்க உள்ள போகலாம். வீட்டோட எலிவேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல பாக்ஸ் டைப்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க மக்களே. அதே மாதிரி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் சாக்லேட் கலர்ல, லெஃப்ட்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க மக்களே. சூப்பராக இருக்கு எலிவேஷன். பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. எலிவேஷனை நல்லா ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்காக மல்டி கலர்ல சூப்பர் சூப்பராக லைட் கொடுத்துருக்காங்க மக்களே, பாருங்க. வீட்டோட லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கார்டன் ஏரியாக்காக ஒரு நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க மக்களே. அதே மாதிரி டிரைனேஜ் ஏரியாவும் இருக்கு உள்ள. ஸோ வீட்டோட என்ட்ரன்ஸ் பார்த்துடலாம் வாங்க. ஸோ முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரேம்ப் கொடுத்துருக்காங்க. கேட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அயன் லேசர் கட்டிங்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க மக்களே. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். ஸோ உள்ள என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு பதினேழுங்கிற சைஸ்ல சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஹெவி டியூட்டி டைல்ஸ் போட்டிருக்காங்க. கீழே பார்க்கிங் டைல்ஸ் சூப்பராக இருக்குங்க. ஸோ அதே மாதிரி வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிளாசி லுக்ல வந்து ஒயிட் வித் பிளாக் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க மக்களே. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ மூணுக்கு நாலுங்கிற சைஸ்ல நல்ல ஒரு இந்தியன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. டோர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு, கலரு அழகா இருக்கு. ஸோ பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு யூசேஜ் தான் இது. ஸோ அடுத்ததான் நம்ம செட்பேக் ஏரியா பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க உள்ள போய் பார்ப்போம். ஸோ நல்ல ஒரு மூணு அடி வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, நல்லா வாக்கபிள் பண்ணுறதுக்காக. அதே மாதிரி போருக்கு தேவையான ஸ்பேஸ் ஃபெசிலிட்டிஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் நல்ல விஷயம்தான். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸில் நல்லா வாஸ்துபடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்டெப் கொடுத்து கிரானைட்லேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய வீட்டோட தண்ணி தொட்டியோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் லிட்டர் வருதுங்க. இங்கேயும் உங்களுக்கு கிளாசி ஃபினிஷிங்கில் பிளாக் வித் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. வாங்க மக்களே உள்ளே போய் பார்க்கலாம் வீடு எப்படி இருக்குன்ட்டு. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அஞ்சரை அடி சைஸ்க்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு தேக்கிலேயே செஞ்ச டோர் கொடுத்துருக்காங்க மக்களே. நல்ல உட்கார்விங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹேண்டில் நல்ல ஒரு பிராண்டட்லேயே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை அடிக்கு கிளாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளேருந்து பார்த்தா வெளியே நம்ம கண்டிப்பாக வந்துட்டு தெரியுங்க. ஆனால் வெளியிருந்து பார்க்கும்போது உள்ள தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ள வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. வா சூப்பர். பதினொன்னுக்கு பதினாறுங்கிற சைஸ்ல சூப்பரான ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க மக்களே. அதுவும் டைல்ஸ் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சேம் வெளியே இருக்க மாதிரியே பிளாக் வித் ஒயிட் ஸ்டெப்ல வந்து கால்விங் பண்ணி நல்லா ஒரு கிளாசி லுக்ல கொடுத்துருக்காங்க.
ஸோ ஸ்விட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லெக்ராண்டுங்கிற பிராண்டில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நல்ல ஒரு மல்டிமீடியா டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க மக்களே. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க, ப்ரீமியமாக. ஸோ அதே மாதிரி கீழே ஒரு பேஸ் கபோர்ட் கொடுத்துருக்காங்க, நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. ஸோ த்ரீ லேயர் செல்ஃபும் கொடுத்துருக்காங்க மக்களே. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேலே நல்ல ஒரு ஃபால் சீலிங் கொடுத்து ஸ்பாட் லைட்ஸ் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. ஸோ அதே மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பேஸில் நீங்கள் உங்களோட யூபிஎஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். ஸோ அடுத்ததாக நம்ம இந்த வீட்டோட கிச்சனை போய் பார்த்துடலாங்க எப்படி இருக்குன்ட்டு. கிச்சன் அண்ட் டைனிங் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல ஒரு இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. டேபிள் டாப் பார்த்தீங்கன்னா கிரானைட்ல போட்டிருக்காங்க. ஸோ எல் டைப்ல உங்களுக்கு டேபிள் டாப் கொடுத்து கீழே பார்த்தீங்கன்னா பேஸ் கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. உங்க திங்ஸ் எல்லாமே உள்ள வச்சுக்கலாம். ஸோ நல்ல தண்ணி உப்பு தண்ணிக்கான ப்ரொவிஷன்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க மக்களே. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் ஆர்ஓ கனெக்ஷனுக்காகவும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் பார்த்தீங்களா நல்ல ஒரு ஒயிட் ஷேப்பில் சூப்பராக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குங்க. So table top back side பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய த்ரீ லேயர் வால் ஷெல்ஃப் கொடுத்து மேலே பதினாறு அடிக்கு லாஃப்ட் கபோர்டு பண்ணியிருக்காங்க. டைனிங் ஏரியாவில் லேட்டஸ்ட் டிசைனில் பெரிய வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாலேயே இந்த வீட்டுக்கான கிரவுண்ட் ஃப்ளோருக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம் என்ட்ரன்ஸ் இருக்குங்க. வீட்டில் வர மூணு பெட்ரூம்க்கே உட் டோர் போட்டிருக்காங்க. எட்டுக்கு பத்துங்கிற சைஸ்ல இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட வென்டிலேஷனுக்கு சிங்கிள் விண்டோவும் த்ரீ லேயர்ல வால் செல்ஃபும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரீட் போட்ட லாஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமோட ஒன் சைடு வால் ஃபுல்லாமே பாருங்க கிரீன் கலர் லைட் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. நாலுக்கு நாலுங்கிற சைஸ்ல பாத்தீங்கன்னா பெட்ரூமோட பாத்ரூம் பாத்தீங்கன்னா செம்மையா பண்ணியிருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல டைல்ஸ் ஃபுல்லா ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில பண்ணியிருக்காங்க மக்களே. ஸோ அடுத்தா நம்ம இந்த பெட்ரூம்ல இருந்து வெளியே வந்தோம் அப்படின்னா ஹாலில் இருக்கக்கூடிய டிவி யூனிட்டுக்கு பேக் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்க பூஜை ரூமாவும் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது நீங்க ஸ்டோர் ரூமாவும் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம் மக்களே. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா ஆறுக்கு நாலுங்கிற சைஸ்ல கொடுத்துருக்காங்க. அது இல்லாம சிங்கிள் விண்டோவும் மேல லாஃப்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததான் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருக்க செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம் மக்களே. இதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான வுட்ல டோர் போட்டிருக்காங்க. ஸோ பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்ல மாஸ்டர் பெட்ரூமா சூப்பராக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே உங்களுக்கு இங்கேயே வந்து வாஷ் பேஷனும் கொடுத்துருக்காங்க. எந்த வீட்லையுமே இந்த மாதிரி கொடுக்கறது இல்லை. ஸோ பெட்ரூமோட ஒன் சைடு ஃபுல்லாக ஆரஞ்சு கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு விண்டோ கொடுத்துருக்காங்க மக்களே. அது இல்லாமல் த்ரீ லேயரில் ஒரு பெரிய செல்ஃப் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் இங்கேயும் உங்கள் திங்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடிஷ்னலாக மேலே லாஃப்ட் கபோர்டும் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம்க்கான அட்டாச்சு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சுங்கிற சைஸில் நல்ல ஒரு ஒயிட் வித் பிளாக் டைப்பில் வந்துட்டு காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க மக்களே. ஸோ நல்ல ஒரு பிராண்டட் ஃபிட்டிங்ஸ் தான் இங்கேயும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்ம இந்த வீட்டிலேருந்து வெளியே போயிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மேலே என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. ஸோ இந்த வீட்டுக்கு இன்னர் ஸ்டேர் கேஸ் கொடுக்கல, வெளியே அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்து மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஸோ அவுட்டர் ஸ்டேர் கேஸோட படிக்கட்டு ஃபுல்லாமே கிரானைட்டில் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ படிக்கட்டு நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹேண்டில் ஃபுல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டிருக்காங்க மக்களே. வாங்க மேலே போய் பார்ப்போம்.
ஸோ என்ட்ரி ஆனதும் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பெரிய ஓப்பன் டெரஸ் நல்லா இருக்குங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஸோ வெளியவே உங்களுக்கு இங்கே ஒரு டம்மி கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்டால் இங்கேயும் நீங்கள் ரூம் எடுத்துக்கலாம். மேலே தனியாக ஒரு போர்ஷனே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளியவே உங்களுக்கு ரூஃப் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு சூப்பரான பெட்ரூம் கொடுத்துருக்காங்க மக்களே. வால் பெயிண்ட்டும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கேயும் உங்களுக்கு ஒரு சிங்கிள் விண்டோ கொடுத்து மேலே வந்து ஃபுல்லாக ஒரு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சைடும் ஒரு சிங்கிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோ இருக்கிறனால நல்லா வெளிச்சமாகவே இருக்குது. ஸோ இந்த பெட்ரூமோட டாய்லெட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ அஞ்சுக்கு அஞ்சுங்கிற சைஸில் நல்ல ஒரு ப்ளூ வித் ஒயிட் காம்பினேஷன் டைல்ஸில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கீழே இருக்க பெட்ரூம் மாதிரியே நல்ல ஒரு பாரிவேர் பிராண்டட்லேயே வந்துட்டு டாய்லெட் லெஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு அட்டாச்சு பாத்ரூமுமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியமான குவாலிட்டி டிசைனில் தாங்க போட்டிருக்காங்க. ஸோ வாங்க வீட்டோட ஓப்பன் டெரஸ்க்கு போயிடலாம். ஸோ நீங்கள் இது வரைக்கும் இந்த வீட்டை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீட்டை நீங்கள் புக் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், டைரெக்டாக விசிட் பண்ணுங்கள். வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா நல்ல ரேட்லேயே உங்களுக்கு நாங்கள் புக் பண்ணி தரோம் மக்களே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக கூலிங் சீட்டுங்க, ஹீட்டே உள்ளே வராது, அந்த அளவுக்கு நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல தண்ணி உப்பு தண்ணிக்கான ப்ரொவிஷன்ஸ்க்கு மேலே ஸ்டெப்பும் கொடுத்துருக்காங்க ஸ்டீலில். தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். துவைக்கிற கல்லும் கொடுத்துருக்காங்க மக்களே.
ஸோ நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீட்டை நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள், சைட்டை வந்து புக் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.